மல்லிகார்ஜுனா அப்படின்னு ஏன் பேர் வந்ததுனாங்க, அர்ஜுனன் மல்லிகை பூக்கள் கொண்டு இங்கு இவரை தவம் செய்து பூஜித்ததுனால இவருக்கு மல்லிகா அர்ஜுன சுவாமி அப்படின்னு பேர் வந்ததுங்க. அப்புறம் வந்து ஐந்து பாண்டவர்களுமே இங்கே கும்பிட்டுருக்காங்க. அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு லிங்கம் இங்கே இருக்குது. அது இவர் மட்டும் இல்லாமல் சிவாஜி, சத்ரபதி சிவாஜியுமே இந்த அம்மாவை நினச்சி உட்காந்து தவம் பண்ணியிருக்காரு. அப்போ அந்த அம்மா மகிழ்ந்து அவருக்கு தங்கத்தால் செய்த வாழை பரிசாக கொடுத்துருக்காங்க. அந்த வாள் உள்ளதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. எங்களால் பார்க்க முடியல. யாருன்னா சுற்றி காட்டியிருந்தா பார்த்துருக்கலாம். இங்கே இருக்க இங்கே இல்லைங்க, நாங்கள் இதுவரை வந்த கோயில்கள் எல்லாமே போர்டு வந்து தெலுங்குல மட்டும் தான் இருக்குது. ஒரு இங்கிலீஷில் இருந்தால் படித்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே தெலுங்குல தான் இருக்குங்க. விபரம் சொல்கிறதுக்குமே யாருமே இருக்க மாட்டேன்றாங்க. கூட்டம் அதிகமாக இன்றைக்கி திங்கக்கிழமைங்க, சிவனுக்கு உகந்த நாளுன்றதால இவ்வளோ கூட்டமா இல்லை என்னன்னு தெரியல. நாங்கள் சனி ஞாயிறு இல்லையே, அதனால லீவ் இருக்கு, லீவ் நாட்கள் இல்லையே, ஒர்க்கிங் டே அதனால கூட்டம் இருக்காதுன்னு நினச்சோங்க. ஆனால் நல்ல கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் சுவாமி தரிசனம் நல்லா கிடச்சிதுங்க. வழக்கம் போல் எல்லாருக்காக சுவாமி கும்பிட்டுட்டு வந்திருக்கேன். இப்போ எல்லாருமே கேதர் ஆகிட்டோங்க. திரும்பி ஒரு ஆட்டோ பிடிச்சி அப்புறம் நம்ம பஸ்ஸுக்கிட்ட போயிட்டு பஸ்லேருந்து ஹோட்டல் போக போகிறோம். அதனால நடக்க முடியுது, ப்ராப்ளம் ஒன்றும் இல்லைங்க. நேற்று மழை பெஞ்சுது. இப்போ வந்து வெளியே நல்லா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு காற்றடிக்குது. உள்ள தர்ஷனத்துக்கு நிறைய பேர் ரஷ்ஷாக போகிறதுனால கொஞ்சம் வேக்காடாக இருந்தது. மற்றபடி ரொம்ப வெயிலெலாம் இல்லைங்க. இந்த கிளைமேட் இந்த ஜூன் மந்த்து நல்லா இருக்கும் இந்த கிளைமேட்டு. வரவங்க வந்து பாருங்கள், சுவாமியை பாருங்கள்.
Thanks for வாட்சிங். பாய்.